வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர் RADIAN IAS ACADEMY. அதாவது இந்த PSTM, person studied in Tamil medium, இந்த PSTMல வந்து பார்த்திங்கன்னா முறைகேடாக, இது ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா கோர்ட் வந்து மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டி வந்து இதில் இன்வால்வ் ஆகியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க தான் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா லஞ்ச ஒழிப்புத்துறை ஏற்கனவே விசாரணை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து வழக்கு FIR வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. மதுரை காமராஜர் பல்கலைக்கழக தொலைநிலை கல்வி இயக்கத்தில் முறைகேடாக்க தமிழ்வழி கல்வி சான்றிதழ் பெற்று அரசு பணியில் சேர்ந்துள்ள வருவாய் கோட்டாட்சியர் உட்பட 9 பேர் மீது ஊழல் தடுப்பு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். தமிழகத்தில் கடந்த 2020ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் சார்பில் நடைபெற்ற குரூப்-1 தேர்வில் தமிழ் வழி கல்வியில் பயின்றோருக்கான பணி ஒதுக்கீட்டில் அரசு பணி பெற்ற சிலர் தேர்வில் முறைகேடு செய்திருப்பதாகவும் இது தொடர்பாக விசாரணை நடத்த வேண்டும் என்றும் சென்னை உயர்நீதிமன்ற அமர்வில் வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது. வழக்கை விசாரித்த நீதிமன்றம் புகார் தொடர்பாக விசாரணை நடத்துமாறு மதுரை ஊழல் தடுப்பு கண்காணிப்பு பிரிவு போலீசாருக்கு உத்தரவிட்டது. இதைத் தொடர்ந்து மதுரை ஊழல் தடுப்பு கண்காணிப்பு பிரிவு போலீசாரின் தீவிர விசாரணையில் மதுரை காமராஜர் பல்கலைக்கழக தொலைநிலை கல்வி இயக்கத்தில் தமிழ் வழி கல்வியில் பயின்று குரூப்-1 தேர்வில் வெற்றி பெற்று அரசு பணி பெற்ற 4 பேர் முறைகேட்டில் ஈடுபட்டிருப்பது தெரிய வந்தது. இதில் மதுரையில் வணிக வரித்துறை உதவி ஆணையராக பணிபுரிந்து வரும் சொப்னா, மாற்றுப்பாலினத்தவர், கோவை மாவட்ட ஆட்சியரின் தனி உதவியாளராக பணிபுரிந்து வரும் NA Sangeetha, Salem மாவட்டம் ஆத்தூர் காவல் துணை கண்காணிப்பாளராக பணிபுரிந்து வரும் KC Satishkumar, முன்னாள் காவல்துறை கண்காணிப்பாளரும் தற்போது காஞ்சிபுரம் பயிற்சி வருவாய் கோட்டாட்சியராகவும் உள்ள எம் கலைவாணி ஆகிய நால்வரும் முறைகேட்டில் ஈடுபட்டது தெரிய வந்தது. இவர்கள் நால்வருக்கும் முறைகேடாக தமிழ் வழி கல்வி சான்றிதழ் வழங்கியதற்கு உடந்தையாக இருந்ததாக காமராஜர் பல்கலைக்கழக முன்னாள் முதுநிலை கண்காணிப்பாளர் R Sathyamoorthy, தொலைநிலை கல்வி இயக்கக SC/ST பிரிவு கண்காணிப்பாளர் K Purushothaman, தேனியைச் சேர்ந்த கல்வி நிறுவன நிர்வாகி A Mu Murali, R Narayanaprabhu, கோவையைச் சேர்ந்த கல்வி நிறுவன நிர்வாகி ஏ ராஜேந்திரன் ஆகியோர் உடந்தையாக இருந்ததும் தெரிய வந்தது. இதனையடுத்து வணிக வரி உதவி ஆணையர் சொப்னா, காவல்துறை கண்காணிப்பாளர் KC Satishkumar, Kanchipuram வருவாய் கோட்டாட்சியர் எம் கலைவாணி, கோவை மாவட்ட ஆட்சியரின் தனி உதவியாளர் NA Sangeetha உள்பட 9 பேர் மீதும் மதுரை ஊழல் தடுப்பு கண்காணிப்பு பிரிவு போலீசார் முறைகேடாக அரசு பணி பெற்றது உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்தனர். ஸோ இது சம்பந்தமாக வந்த விஷயம், 9 அரசு அதிகாரிகள் மீது லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு. இந்த PSTM வந்து பார்த்திங்கன்னா அப்போ வந்து டிகிரி மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி PSTM இருந்தது. அதற்கப்புறம் தான் 1 முதல் டிகிரி வரைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு கல்வி, அதாவது தமிழ் வழியில் பயின்றோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் அப்போது உங்களுக்கு அந்த கரஸ்பாண்டன்ஸ் டிகிரியில் போய் வாங்கிடுவாங்க. கரஸ்பாண்டன்ஸில் வந்து 3 வருஷம் படிக்காமையே போய் வாங்கிட்டு இருக்காங்க. அதற்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மதுரை காமராஜர் பல்கலைக்கழக அந்த தொலைதூர இதில் இருக்கக்கூடியவங்க மற்றும் பிறர் வந்து இதற்கு வந்து உதவி புரிந்து தான் இதை வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இது சம்மந்தமாக நிறைய நியூஸ் வந்திருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட், முதல் தகவல் அறிக்கை. ஸோ அங்கே குற்றம் நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா 2012 முதல் 2021 வரை நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் எவ்வளோ பேர் போயிருந்திருக்கலாம் அந்த மாதிரி போலி சான்றிதழ் வாங்கி. List of accused is attached separately in the annexure 1. A detailed enquiry was conducted in 2020, அந்த நம்பர் போட்டிருக்காங்க. அதனால தான் டிலே அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் அக்யூஸ்டோட details. So based on a report dated in 17/8/2020 of the Vice Chancellor, Madurai Kamaraj University, the Principal Secretary to the Government, Higher Education Department. So அந்த கேசஸ், ஒரு கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஜி சக்திராவ் வந்து அட்வொகேட், இந்த மாதிரி PSTMல நிறைய முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதை பற்றி டீட்டெயில்டாக இருக்குது. அதே இதுலேயும் சொல்லியிருக்காங்க, அதிகாரிகள் இப்படி இருந்தால் அரசுக்கு எப்படி நற்பெயர் கிடைக்கும்? சமூக நீதி என்று சொல்லி அரசு பல்வேறு திட்டங்களை மக்களுக்கு கொண்டு வருகிறது. ஆனால் அரசு அதிகாரிகள் நீதிமன்ற உத்தரவையே நிறைவேற்றுவதில்லை. இவ்வாறு செயல்பட்டால் அரசுக்கு எப்படி நற்பெயர் கிடைக்கும்? கடந்த 2010ஆம் ஆண்டு முதல் தற்போது வரை தமிழ் வழி பயின்றதற்கான 20% இடஒதுக்கீட்டில் பயனடைந்தவர்கள் யார்? TNPSC பட்டியல் தாக்கல் செய்ய உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு. ஸோ இதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும் யார் யாரெல்லாம் முறைகேட்டில் ஈடுபட்டாங்க. இது மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் மட்டுமா, இன்னும் வேறு பல்கலைக்கழகமாக இருக்குதா அப்படிங்கிறது தெரிய வரும். எது எப்படியோ உண்மை வெளியில் வர வேண்டும். ஊழல் செய்தவர்கள், குற்றம் செய்தவர்களுக்கு தண்டனை கிடைக்க வேண்டும். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.